நாளை பாஜக அலுவலகம் செல்கின்றேன், அவர்கள் என்ன சொல்கின்றார்களோ அதன்படி செய்வேன் என்றும் புதுச்சேரியை விட்டு செல்வது மனதுக்கு சிரமமாக இருக்கின்றது என ஆளுநர் பதவியை ராஜினாமா செய்த தமிழிசை சவுந்தரராஜன் தெரிவித்துள்ளார்.
தெலுங்கானா மற்றும் புதுச்சேரியின் ஆளுநர் பதவியை ராஜினாமா செய்த தமிழிசை சவுந்தரராஜன் இன்று ஆளுநர் மாளிகைக்கு வந்தார். அவரை சந்தித்த முதலமைச்சர் ரங்கசாமி மற்றும் அமைச்சர்கள் நமச்சிவாயம், லட்சுமி நாராயணன் ஆகியோர் நேரில் சந்தித்து வாழ்த்து தெரிவித்தார்கள். இதனைத் தொடர்ந்து செய்தியாளர்களை சந்தித்த அவர், புதுச்சேரி மக்கள் என் மீது அன்பை பொழிந்தார்கள். அதன் அன்பு எப்போதும் தொடரும். சில நேரங்களில் கடுமையான முடிவுகள் எடுக்க வேண்டி உள்ளது. அதனால் தான் இந்த முடிவை எடுத்தேன் என்றவர், தமிழில் பதவி பிரமாணம் எடுத்தது புதுச்சேரியில்தான். மூன்று ஆண்டுகள் முழுமையாக இந்த புதுச்சேரிக்கு சேவை செய்துள்ளேன். இது மிகுந்த மகிழ்ச்சியை தந்துள்ளது என்றும், குறிப்பாக மாணவர்கள் மீது அதிக அக்கறை எடுத்தேன். அதனால் புத்தகமில்லாதனால் வாட்டர் பில், மாலை நேர ஊட்டச்சத்து, அரசு பள்ளி மாணவர்களுக்கு பத்து சதவீத இட ஒதுக்கீடு வழங்கியது எனது ஆளுநர் பதவியில் இருந்து செய்ததை மிகுந்த மகிழ்வுடன் பார்க்கிறேன். ஆனால் புதுச்சேரியை விட்டு செல்வது மனதுக்கு சிரமமாக தான் இருக்கிறது என்றவர், மாளிகை வாழ்க்கையை விட்டு மக்கள் பணிக்கு செல்கிறேன். எனக்கு மக்கள் சேவையில் தான் அதிக அளவு நாட்டம் உள்ளது. ஆகவே நாளை தமிழக பாஜக அலுவலகம் செல்கிறேன். அவர்கள் என்ன சொல்கின்றார்களோ அதன்படி செய்வேன். என் பலத்தின் மீது நான் வைத்திருக்கின்ற நம்பிக்கை, எதிர்வினைகளை எதிர்க்க முடியும் என்ற நம்பிக்கையும், மக்கள் பணியிலிருந்து என்னை பிரிக்க முடியாது என்ற நிலையில்தான் தான் உள்ளதாக முன்னாள் ஆளுநர் தமிழிசை சவுந்தரராஜன் தெரிவித்துள்ளார்.
இதெல்லாம் எனக்கு மிகப்பெரிய வாய்ப்பு. தமிழில் பதவி பிரமாணம் மட்டுமல்ல, தமிழில் ஆளுநர் உரை ஆற்றி இருக்கிறேன். இது என் தமிழுக்கு நான் செய்த சிறிய தொண்டு. அதாவது என்னோட பலம் மக்கள் அன்பு, என் பலம் மக்கள் மீது உள்ள பாசம், என் பலம் என் மீது உள்ள நம்பிக்கை, என் பலம் எனக்கு இறைவன் துணை இருப்பார் என்ற நம்பிக்கை. மணக்குள விநாயகர் மீது அபரிதமான நம்பிக்கை வைத்திருக்கிறேன். என் மீது இருக்கிற பலமே என்னோட நம்பிக்கை தான்.